வத்திராயிருப்பு அருகே உள்ள தம்பிப்பட்டியில் அன்னை சோனியா காந்தியின் எழுபத்தெட்டாவது பிறந்த நாள் விழா மற்றும் பிரியங்கா காந்தியின் வயநாடு வெற்றியை முன்னிட்டு இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு தாலுகா தம்பிப்பட்டியில் அன்னை சோனியா காந்தியின் எழுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரியங்கா காந்தி அவர்களின் வெற்றியை முன்னிட்டும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இன்று தம்பிப்பட்டியில் முத்தாலம்மன் கலையரங்கத்தில் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிலையில் இம்முகாமில் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் கண் சம்பந்தமான இலவச மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைப்படி அறுவை சிகிச்சை, விழிலென்ஸ், உணவு, தங்குமிடம், போக்குவரத்து செலவு அனைத்தும் கிருஷ்ணன் கோவில் சங்கரா கண் மருத்துவமனை சார்பாக இலவசமாக வழங்கப்படும். மேலும் கண்புரை, கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளை எழுத்து போன்ற பார்வை குறைபாடு போன்றவற்றிற்கு சிகிச்சை வழங்கப்பட்டது. இந்த முகாமில் சங்கரா கண் மருத்துவமனை ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றினர். இந்நிகழ்ச்சியில் ஐ என் டி சி யு மாநில அமைப்பு செயலாளர் அண்ணாதுரை அவர்களின் தலைமையில் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் ஐயனார், ஒன்றிய செயலாளர் கண்ணன், தமிழ்முருகன் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழ் புலிகள் கட்சி, பிரியதர்ஷினி மேற்கு மாவட்ட செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு இம்முகாமை சிறப்பித்தனர். Ullatchi Murasu செய்திகளுக்காக விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் அழகர்சாமி.
அன்னை சோனியா காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு இந்த சிறப்பு முகாம் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் தேதி அன்னை சோனியா காந்தி பிறந்தநாள் முன்னிட்டு சிறப்பாக நம்ம தொகுதி செல்லப்பிள்ளை சிவகாசி செல்லப்பிள்ளை எம்எல்ஏ அசோகன் அவர்கள் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி அன்னதானம் வழங்குவார். அன்னை சோனியா காந்தி பிறந்தநாள் முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் ஃபுல்லாக சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த விழாவுக்கு எல்லா ஏற்பாடும் சிவகாசி எம்எல்ஏ உதவி செய்வார். அன்னதானம் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெறும். ஒன்பதாம் தேதி இந்த இந்த முகாம் அன்னை பிரியங்கா காந்தி வயல்நாட்டில் வெற்றி பெற்றதை முன்னிட்டு இந்த கண் சிகிச்சை முகாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.